ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sri Neevi ஸ்டடீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம 5ஆம் வகுப்புலேருந்து அறநெறிச்சாரம், அதாவது செய்யுள் பகுதியோடைய வினா விடைகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் குட்டீஸ். பார்க்கலாமா? பாருங்கள், சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றாவது கேள்வி, சொல்லாடல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சொல் கூட்டல் ஆடல். சொல்லாடல் சொல் கூட்டல் ஆடல். இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, பொழுதாற்றும் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொழுது கூட்டல் ஆற்றும். பொழுதாற்றும் பொழுது கூட்டல் ஆற்றும். அடுத்து மூன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, வேற்றுமை இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் ஒற்றுமை. வேற்றுமை ஒற்றுமை. அடுத்து பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கணும். ஓகேவா? அதாவது தூய வாய் ஆய, இங்கே பாருங்க, யா யா இது இரண்டுமே இரண்டாவது எழுத்துக்கள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா, வேற்றுமை சாற்றுங்கால் இரு இரு ரெண்டுமே இரண்டாவது எழுத்து தான். அடுத்து எதிர்ச்சொல் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. துன்பம் இன்பம், துன்பம் இன்பம், மெய்மை பொய்மை, மெய்மை பொய்மை. அடுத்து பாருங்கள், வினாக்களுக்கு விடையளிக்க இரண்டு கேள்விகள் இருக்குது. இரண்டு கேள்விக்கும் பதில்களை நம்ம பார்க்கலாம். நாம் பேசும்போது கடைபிடிக்க வேண்டிய பண்பு யாது அப்படின்னு முதல் கேள்வி கேட்டிருக்காங்க. பதில் பார்ப்போம். நாம் பேசும்போது கடைபிடிக்க வேண்டிய பண்பு யாது? பதில் பாருங்க, நாம் பேசும்போது குற்றம் ஏற்படாமல் பேசுதல் வேண்டும் அப்படின்ட்டு எழுதிருங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, மிக உயர்ந்த பண்புகளாக அறநெறிச்சாரம் குறிப்பிடுவதை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில் பார்க்கலாம். குற்றம் ஏற்படாமல் பேசுதல். இரண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, துன்பங்கள் உண்டான போதும் மனம் தளராமல் இருத்தல். அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பார்க்கலாம். தம்மை வெறுப்பவரிடத்தும் வேற்றுமை பாராட்டாத உண்மை நிலை. அவ்வளோதான் குட்டீஸ். அறநெறிச்சாரத்துடைய வினா விடைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.